ஹலோ வியூவர்ஸ், செந்தில் பாலாஜி தொடர்பான சட்டவிரோத பண பரிமாற்ற தடையின் கீழ் அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் அவரது சகோதரர் அசோக்குமார் உட்பட பனிரெண்டு பேருக்கு இன்று கூடுதல் குற்றப்பத்திரிகை நகல்கள் வழங்கப்பட்டன. இந்த வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட முதன்மை குற்றப்பத்திரிகைக்கு தொடர்ந்து ஜனவரி மாதம் கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அவரது சகோதரர் அசோக்குமார், முன்னாள் உதவியாளர் பி சண்முகம் உட்பட பதிமூன்று பேருக்கு குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஐம்பதாயிரம் பக்கங்களை கொண்ட ஆவணங்களுடன் குற்றப்பத்திரிகை வழங்கப்பட வேண்டியது குறிப்பிடத்தக்கது. இன்றைய விசாரணைக்காக குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் நேரில் ஆஜராகினர். செந்தில் பாலாஜிக்கு ஏற்கனவே நகல்கள் வழங்கப்பட்டிருந்த நிலையில் மீதமுள்ள பனிரெண்டு பேருக்கும் இன்று வழங்கப்பட்டன. குற்றப்பத்திரிகையை முழுமையாக படிக்க கூடுதல் நேரம் தேவை என அசோக்குமார் உள்ளிட்ட பனிரெண்டு பேர் தரப்பில் அவகாசம் கோரியதால் நீதிபதி வழக்கை ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். மேலும் இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.